இரண்டு நாளில் கூட்டணி குறித்து பேசிவிட்டு நல்ல செய்தியை சொல்கிறேன் என்று பத்திரிகையாளர்களிடம் கூறிய கமல்ஹாசன். மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவரும் நடிகருமான கமல்ஹாசன் இரண்டு வார பயணத்தை முடித்துக் கொண்டு அமெரிக்காவில் இருந்து துபாய் வழியாக சென்னை வந்தார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் நடிகர் கமல்ஹாசன் பேசுகையில், முன் ஏற்பாட்டுக்காக அமெரிக்கா சென்று இருந்தேன். இரண்டு நாளில் நல்ல செய்தியுடன் உங்களை சந்திக்கின்றேன். அமெரிக்காவில் இருந்து நான் எந்த செய்தியும் கொண்டு வரவில்லை. இங்குதான் செய்தியை உருவாக்க வேண்டும். நான் பேசிவிட்டு சந்திக்கும் நல்ல வாய்ப்பு ஏற்படும். நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் நன்றாக நடந்து வருகிறது என்றார். காங்கிரஸ் கட்சியுடன் இணைந்து போட்டியிடுவீர்களா என கேட்டதற்கு, இரண்டு நாளில் நல்ல செய்தியை சொல்கிறேன், இப்போது எதுவும் சொல்ல முடியாது என்றார்.
முடிச்சுட்டு இங்கே வந்திருக்கேன். இன்னும் ரெண்டு நாளில் உங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். நல்ல செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். இப்போதைக்கு அதுதான் செய்தி. ஏன்னா நான் கொண்டு வரல செய்தி, செய்தி இங்கேருந்து தான் உருவாக்கப்படணும். அதை நான் பேசிட்டு உங்களுக்கு நான் ரெண்டு நாளில் உங்களை எல்லாரையும் மீண்டும் சந்திக்கும் நல்ல வாய்ப்பு ஏற்படும் என்று நான் நம்புகிறேன். வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் பணிகள்லாம் எப்படி சார் இருக்கு?
நல்லா நடந்துகிட்டு இருக்கு, நல்லா நடந்தது.
கூட்டணி கட்சி விவகாரம் சம்பந்தமா ஏதாவது பேசிருக்கீங்களா?
அதான் ரெண்டு நாளில் சொல்கிறேங்கிறது தான்.
இந்த காங்கிரஸ்ல ஏதோ போட்டியிட போறீங்க கமல்ஹாசன்.
ரெண்டு நாளில் சொல்கிறேன், அதான் இப்போ சொல்லக்கூடாது. நன்றி.